Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாமம் தொடங்கி எழுநூற்றி எழுபதாம் நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் சண்டிகாயை நமக என்பதாகும். கோபம் கொள்பவள். மக்களை நல்வழிப்படுத்த தேவி கோபம் கொள்கிறாள். அசுரர்களை கோபம் கொண்டு அழிக்கிறாள். பண்டன், மகிடன், சும்பன், நிசும்பன் போன்ற அசுரர்களை அம்பிகை அழித்த வரலாறுகளில் தேவி கோபம் கொண்ட செய்திகள் இடம்பெற்றுள்ளன. ஏழு வயது கன்னியை தேவியாக கருதி வழிபடும் பொழுது அக்கன்னியின் பெயர் சண்டிகா என்பதாகும். எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் நாமம் ஓம் சண்டமுண்டாசுர நிஷூதின்யை நமக என்பதாகும். சண்டன் முண்டன் என்ற அசுரர்களை கொன்றவள். சண்டனும் முண்டனும் சும்பன் மற்றும் நிசும்பன் ஆகியோரின் படைத்தலைவர்கள். அவர்களை காளி தேவி வதம் செய்தாள். சண்டிகா கோபம் கொள்பவள் என்று நாம் பார்த்தோம். அதற்கு சான்றாக ஒரு வரலாற்றை இந்த நாமம் உரைக்கிறது. பராசக்தியாகிய தேவியின் சினத்திலிருந்து தோன்றிய காளி தேவி சண்டனையும் முண்டனையும் வதம் செய்தாள். அப்போது தேவி காளியை சண்டமுண்டர்களாக வென்றவள் என்ற பொருளில் சாமுண்டா என்று பெயரிட்டு அழைத்தாள். தலையில்லாத உடலை முண்டம் என்றும் உடலற்ற தலையை சண்டம் என்றும் கூறுவர். அதாவது புத்திபலம் அதிகம் இல்லாதது உடல் வலிமையை மட்டும் பெற்ற சிலர் தமது உடல் வலிமையால் சமுதாயத்துக்கு கேடு விளைவிப்பர். அவர்களே முண்டர்கள். அறிவுகெட்ட முண்டம் என்று திட்டும் வழக்கம் உண்டு. மூளை வலிமை பெற்று உடல் வலிமை இல்லாத சிலர் தமது மூளையை அழிவுக்கே செலவிடுவர். இவ்விரு வகையான சமூக விரோதிகளையே சண்டமுண்ட அசுரர் வரலாறு குறிப்பால் உணர்த்துகிறது. அழிவுக்கு வித்திடும் அத்தகைய கொடியவர்களை அம்பிகை அழிக்கிறாள். சாமுண்டா தேவி மைசூர் அரச வம்சத்தின் குலதெய்வமாக விளங்குபவள். கர்நாடக மாநிலத்தில் சாமுண்டா தேவிக்கு சிறப்பான வழிபாடுகள் இன்றும் நடைபெற்று வருகின்றன. எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் நாமம் ஓம் க்ஷர அக்ஷராத்மிகாயை நமக என்பதாகும். அழிவதும் அழிவற்றதுமாக இருப்பவள். க்ஷரம் என்றால் அழிதல், அக்ஷரம் என்றால் அழியாதது. எழுத்துக்கள் அழியாமல் இருப்பதால் அவற்றை அக்ஷரம் என்றனர். அழியும் உலகங்களாகவும் அழியாத பரம்பொருளாகவும் இருப்பவள் தேவி. எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாமம் ஓம் சர்வலோகேஷியை நமகை என்பதாகும்.
எல்லா உலகங்களுக்கும் ஈஸ்வரி. மண்ணுலகு, விண்ணுலகு மற்ற உலகங்கள் அனைத்துக்கும் தலைவியாக திகழ்பவள். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் நாமம் ஓம் விஸ்வதாரிண்யை நமக என்பதாகும். அனைத்தையும் தாங்குபவள், அனைத்து உலகிற்கும் தலைவியாக இருப்பவள், அவற்றை தாங்குபவளாகவும் இருக்கிறாள். விஸ்வம் பெரியது. இங்கு பரந்து விரிந்த உலகங்கள் அனைத்தையும் குறிக்கிறது. எழுநூற்றி அறுபதாம் நாமம் ஓம் திரிவர்க்க தாத்ரியை நமக என்பதாகும். முப்பாலையும் நல்குபவள், அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றையும் வழங்குபவள் அம்பிகை. இம்மூன்றும் கேட்டுப் பெறக்கூடியவை. வீடு பேறு கேட்டு கிடைப்பதன்று. பக்தி, தவம் முதலான நற்செயல்களால் கிட்டுவது. பிரிக்கப்பட்டவை வர்க்கம் எனப்படும். மும்முறை, முத்தமிழ், மூவுலகு போன்று மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளன. அனைத்தையும் அருள வல்லவள் அம்பிகை. எழுநூற்றி அறுபத்தி ஓராம் நாமம் ஓம் சுபகாயை நமக என்பதாகும். அழகானவள் அல்லது சௌபாகிய வடிவினள். வீரம், செல்வம், புகழ் முதலியன பகம் எனப்படும். பகம் உடையவள் சுபகா. எழுநூற்றி அறுபத்தி இரண்டாம் நாமம் ஓம் திரியம்பகாயை நமக என்பதாகும். மூன்று கண்கள் உடையவள். அம்பகம் என்றால் கண். சிவ குடும்பத்தில் அனைவருக்கும் மூன்று கண்கள் உண்டு. சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய முச்சுடர்களும் தேவியின் மூன்று கண்களாக விளங்குகின்றன. முக்கண்ணி என்பார் அபிராமி பட்டர். எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் நாமம் ஓம் திரிகுணாத்மிகாயை நமக என்பதாகும். முக்குண வடிவினள், சத்வ ரஜோ தமோ குணங்களின் வடிவாக இருப்பவள். பார்வதி சத்வகுண வடிவம், துர்கை ரஜோகுண வடிவம், காளி தமோகுண வடிவம். எழுநூற்றி அறுபத்தி நான்காம் நாமம் ஓம் ஸ்வர்கா பவர்கதாயை நமக என்பதாகும். சொர்க்கத்தையும் மோட்சத்தையும் தருபவள். சொர்க்கம் என்பது புண்ணியம் செய்தவர்கள் வாழும் இன்ப உலகு. அவரவர் செய்த புண்ணியத்தின் அளவிற்கு ஏற்ப இன்ப நுகர்வு அமையும். புண்ணியம் தீர்ந்தவுடன் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டும். மேலும் சொர்க்கத்தில் வர்க்க பாகுபாடுகள் உண்டு. அபவர்க்கம் என்றால் வர்க்க பாகுபாடு அற்றது என்று பொருள். சாலோக்கியம், சாமீபியம், சாரூபியம், சாயுஜ்யம் ஆகிய நான்கு மோட்ச நிலைகளும் வர்க்க பாகுபாடு உள்ளவையே. கைவல்ய முக்தி என்ற மோட்சமே இனி பிறவாத நிலைத்த வீடு பேறு ஆகும். அந்த நிலையில் பாகுபாடுகள் எதுவும் இல்லை. எனவே கைவல்ய முக்தி மட்டுமே அபவர்க்கம் என்பர். தேவி ஸ்வர்க்கம் அபவர்க்கம் ஆகிய இரண்டையும் தருபவள்.
எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாம் நாமம் ஓம் சுத்தாயை நமக என்பதாகும். தூய்மையானவள். இயற்கை மற்றும் செயற்கையால் விளையும் எந்தவிதமான அழுக்கும் இல்லாத தூய்மை உடையவள். எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் நாமம் ஓம் ஜபா புஷ்ப நிபாகிருதையே நமக என்பதாகும். செம்பருத்தி பூ நிறம் உடையவள். ஜபா புஷ்பம் என்றால் செம்பருத்தி பூ. செம்மை, அழகு, ஒளி ஆகிய அனைத்தும் பெற்ற செம்பருத்தி பூவின் நிறம் உடையவள். எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் நாமம் ஓம் ஓஜோவத்யை நமக என்பதாகும். தாத்து சாரம் உள்ளவள். உடலில் உள்ள இரத்தம் முதலான தாதுக்களின் சாரம் ஓஜஸ் எனப்படும். அதன் வடிவிலிருந்து நம்மை காப்பவள் தேவி. எழுநூற்றி அறுபத்தி எட்டாம் நாமம் ஓம் துயுதிதராயை நமக என்பதாகும். ஒளி பொருந்தியவள். தாதுரசம் நிரம்பி இருப்பதால் ஒளி பொருந்தியவளாக திகழ்கிறாள். துயுதிமான் என்று சங்ஷேப ராமாயணம் ராமனை குறிப்பிடுகிறது. எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் நாமம் ஓம் யக்ஞரூபாயை நமக என்பதாகும். வேள்வி வடிவினள். நற்செயல்கள் அனைத்தும் வேள்விகளே. ஹோமகுண்டத்தில் ஆகுதி இடுவது மட்டுமே வேள்வி என்று எண்ணுகின்றனர். மற்றும் வேள்வி ஒரு சாராருக்கே உரியது என்றும் கருதுகின்றனர். வேள்விகள் ஐந்து வகைப்படும். தேவர்களை மகிழ்வித்து மழை முதலிய இயற்கை நலன்களை பெற்றிடச் செய்யும் வேள்வி தேவயஜ்ஞம் எனப்படும். தென்புலத்தார் என்று வள்ளுவர் குறிப்பிடும் நமது முன்னோர்களுக்காகச் செய்யும் வேள்வியை பித்ரு யஜ்ஞம் என்பர். ஞான நூல்களை தந்த சான்றோர்களை போற்றும் வகையில் இயற்றும் வேள்வியை பிரம்ம யஜ்ஞம் என்று கூறுவர். தற்காலத்தில் வள்ளுவர் விழா, சேக்கிழார் விழா, பாரதியார் விழா போன்ற விழாக்களில் ஞான நூலாசிரியர்களை மதித்து போற்றுகின்றனர். இவ்விழாக்கள் அனைத்தும் பிரம்ம யஜ்ஞம் என்ற வேள்வியே ஆகும். கல்விச்சாலை நிறுவுதல், மருத்துவமனை அமைத்தல் போன்ற சமுதாய நலப்பணிகள் மக்களுக்கு உதவுகின்றன. ஆகவே இவற்றை மனுஷ்ய யஜ்ஞம் என்று போற்றினர் நம் முன்னோர். நம்மினும் தாழ்ந்த உயிர்களுக்கு தொண்டு செய்தல் பூத யஜ்ஞம் என்று போற்றப்படுகிறது. தற்காலத்தில் பிராணிகள் நலமன்றங்கள் இப்பணிகளை செய்கின்றன. பேகன் மயிலுக்கு பொன்னாடை போர்த்தியதும் பாரிவள்ளல் முல்லைக்கு தேர் கொடுத்ததும் பூத யஜ்ஞமே ஆகும். மனிதர்களை விட உயர்ந்தவர்களுக்கும் மனிதர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் நலனளிக்கும் வகையில் இயற்றப்படும் இவ்வேள்விகள் அனைத்தும் அம்பிகை வடிவானவை என்று வாக்தேவிகள் போற்றுகின்றனர்.
நிறைவாக வரும் எழுநூற்றி எழுபதாம் நாமம் ஓம் பிரியவிரதாயை நமக என்பதாகும். விரதங்களில் விருப்பம் உடையவள். விரதத்தை நோன்பு என்றும் கூறுவர். மனத்தையும் உடலையும் தூய்மைப்படுத்துபவை விரதங்கள். உண்ணாவிரதம் தற்காலத்தில் ஓர் அறவழி போராட்டமாகவே உள்ளது. மௌன விரதம் சான்றோர்களால் மேற்கொள்ளப்படுகிறது. நல்ல கொள்கைகளை கடைபிடிப்பதும் விரதமே ஆகும். வாழ்க்கை நன்னெறியில் நடைபெற விரதங்கள் உதவுவதால் அம்பிகைக்கு அவை உகந்தவையாகின்றன. ஈசனின் உடலில் பாதியை பெற்றிட அம்பிகை திருக்கேதாரத்தில் விரதமிருந்தாள். அதுவே கேதார கௌரி விரதமாக பலரால் அனுஷ்டிக்கப்படுகிறது. பக்தியினாலே, தெய்வ பக்தியினாலே இந்த பாரினில் எய்திடும் மேன்மைகள் கேளடி. சித்தம் தெளியும், இங்கு செய்கை அனைத்திலும் செம்மை பிறந்திடும், வித்தைகள் சேரும், நல்ல வீரர் உறவு கிடைக்கும், மனத்திடை தத்துவம் உண்டாகும், நெஞ்சில் சஞ்சலம் நீங்கி உறுதி விளங்கிடும் என்ற மகாகவி பாரதியாரின் பக்தி சிறப்பை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாமம் தொடங்கி எழுநூற்றி எழுபதாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.